ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இவ்வளோ சீக்கிரமாக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விரால் மீன் பிடிக்க தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப லாங் போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீக்கிரமாகவே நம்ம டீமோட கிளம்பியாச்சு. நம்ம என்ன ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகவே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம ஸ்பாட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டு இன்றைக்கி ஸ்பாட்டில் வந்து என்னென்ன தரமான சம்பவம் நடந்தது, பண்ணான விஷயம் நடந்ததுன்னு சொல்லிட்டு வீடியோவில் போடுறேன். மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டுக்கு ரீச் ஆயாச்சு. ஸ்பாட்டு உள்ள இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கப்புறம் நம்ம டீமோட மைண்ட் வாஷ் என்னென்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேளுங்களேன்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு ஐயம்மா.
ஒரு வழியாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வர வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம ரகு பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா செடியில் விழுந்துட்டார். ஏன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல் இருந்துச்சு. எங்களால் ரொம்ப நேரம் நடக்கவே முடியல. கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததே பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்கிடுச்சு. ஒரு வழியாக ஸ்பாட்டை ரீச் பண்ணிட்டோம். நம்ம இந்த ஸ்பாட்டில் வந்து இன்றைக்கி நம்ம புதுசாக வாங்கின பொம்மை தவளையை பயன்படுத்தி எவ்வளோ மீன் பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ரெகுலர் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்காக. ஸ்பாட்டை பாருங்கள், ஃபுல்லாக வந்து செடி தான், ஓப்பன்லாம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 ப்ராடக்டோட ரிவ்யூ பார்க்க போகிறோம் மக்களே. பார்த்தீங்கன்னா ஃப்ராக் 2, நூல் 1. ஃப்ராக் வந்து சிஎம்எக்ஸில் வந்து ஒயிட் 1, இந்த மாதிரி ஆரஞ்சு கலர். இது வந்து இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை, இது இங்கே கிடைக்கல, கேரளாவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அதேமாதிரி பிரைல் வந்து பிராவோவில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க, அதனால் நம்ம கொடுத்தாங்க. ஸோ அது ரிவ்யூ எப்படி இருக்குது, யூஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள், கரெக்டாக தானே எதுன்னு பார்க்க சொன்னாங்க. நம்ம ஏற்றிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 0.24 பிராவோவில். ஸோ நம்ம ராடு எப்போவுமே யூஸ் பண்ணுறது தான் அதுக்கான. அதேமாதிரி மிஷின் வந்து ப்ரிடேட்டர் தான். ஸோ ஒயிட் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது.
சரி, எதுக்காக ப்ரோ இந்த கலரு?
அதில் பிளாக் போட்டால் வந்து சில டைம் மிஸ் ஆகுது, சரியாக வாயில் எடுக்க மாட்டேங்குது. அதனால தான் இந்த கலர் வாங்கிட்டு நான் இங்கே அடிக்க வந்திருக்கேன். ஸோ ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் ஃப்ராகு, சிஎம்எக்ஸில் வந்து ஹேண்ட்மேட் ஃப்ராகு பாருங்கள்.
அப்படி அப்படி
லைட்டாக வச்சாலே லாக்கு தான் எல்லாமே. இந்த இதில் வந்து எல்லாமே அப்படி தான் இருக்கும். முள் சூப்பராக இருக்கும், மிஸ்ஸே ஆகாது.
அது ரெண்டு ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு.
மீன் வாயில் எடுத்தால் மிஸ் ஆக சான்ஸே கிடையாது. ஸோ இது வந்து ஒயிட்டு சைடில் பிளாக் பிளாக் டாட்டடாக வருது.
ஓகே ப்ரோ,
இப்படி தண்ணியில் இப்படி வரும்போது மீன் பார்த்துச்சுன்னா அட்ராக்ட் ஆகும். ஸோ இப்போ ஆக்டிவிட்டி ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கேஸ்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். அடிச்சுட்டு ஒரு மீன் மாட்டினோன்னே எப்படி இருக்குது, எப்படி ஹூக் ஆகுது எல்லாமே நான் சொல்கிறேன்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் வந்து போட ஆரம்பிச்சாச்சு. ஏதோ பின்னாடி ஃபாலோ வந்தது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் வந்து இது வந்து நூல் கொடின்னு சொல்லுவாங்க. இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் ரொம்ப மாட்டோம்.
ஒயிட் கலர் வருது, நல்லா தெளிவாக தெரியுது. தெளிவாக தெரியுது. மீனுக்கு இந்த டார்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்ட்ரைக் குத்துது வருதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ பின்னாடியே. ஆ போட்டுச்சு ப்ரோ. போடு, ஊக்கம் டைட்டாக போடு, போடு ப்ரோ, போடு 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 ப்ரோ. ஆ சொல்ல ஊக்க பாயிச்சு ப்ரோ.
ஓகே பாய், சின்னதுதான்
சின்ன மீன் தான், ஆனால் இருந்தாலுமே பரவாயில்ல.
சொல்லிட்டு இருக்கும்போது
பேசிகிட்டு இருக்கும்போது ஆ ப்ரோ கொஞ்சம் பெருசு தான் ப்ரோ, கொஞ்சம் பார்த்துடு. செடியில் மாட்டிச்சு சொன்னல, இந்த நூல் கொடி தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரியே. எப்படி வருது பார்த்தீங்களா ப்ரோ? மீன் சைஸ் தான் ப்ரோ ஓரளவுக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேமரா செட் பண்ண. ப்ரோ ஒரு ஹாய் சொல்லுங்க ப்ரோ. Hi bro. அவர் தான் நம்ம ரகு, அவர் நம்ம ஆப்போசிட் டீமு. நீங்களும் ஹாய் சொல்லாதீங்க, எங்கள் டீமுக்கு மட்டும் தான் நான் ஹாய் சொல்லுவேன்.
400 கிராம் இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேஸ்டிங்லேயே அடிச்சிருக்கு.
மீன் சைஸை பார்த்தீங்கன்னா 400 கிராம் இருக்கும் ப்ரோ. மீன் வாயை காட்டுங்க. ஃப்ராக் எங்கே வச்சிருக்கு பாருங்களேன். தரமான ஊக்கப்பு,
செம்ம ஹூக்கப்பு வரும். மேல் வாயில் ஏறி இருக்கு தரமாக.
தரமான ஊக்கப்பு. சின்ன ஃப்ராகை வந்து இப்படி தான் மீனுங்க வந்து வாயில் ஃபுல்லாக எடுக்கணும். ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேலேயே கடிச்சிரும். பரவாயில்ல, நல்லா ஃப்ராகு ரிசல்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ. ரெண்டாவது கேஸ்டிங்லேயே மீன் வந்து அடிக்குதுன்னா அப்போ ஃப்ராக் தரமாக இருக்கு.
ஒன்றுமே வர மாட்டேங்குது.
அவர் தான் மோகன்.
ம் ம் இது வந்துடா பின்னாடி பெருசாக வந்துடுறா. தண்ணியில் இருக்கு. போட்டுச்சுடா இல்லையா? போடு போடு போடு. மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சீமஸ் ஃப்ராக் நல்லா லாக் ஆகிடுச்சு. சைஸ் தான் நினைக்கிறேன். போடு போடு. சின்னதாக அப்படி வருது, ஏதோ ஒன்று போடு. அதுதான் இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேட்டை இருக்குது.
நைஸ் நைஸ் ப்ரோ, சூப்பர். பொறுமை பொறுமை பொறுமை.
போடுமா.
பறக்க விட்டாங்க.
ரெடி ப்ரோ.
இவனுமே பார்த்தீங்கன்னா ஃப்ராகை வந்து உள்ளே தான் வச்சுருப்பான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
என்ன பெண்ட் ஆகுது ஸ்டிக்கு? யோ, ஆ பெரிய மீனா? Wow, size
Size bro, சைஸில்
சைஸு.
அப்படின்னா ஒண்ணா புல்லு மறைச்சின்னு இருக்குதுண்ணா. அப்படியே கிட்ட போய் காட்டினா தான் கரெக்டாக இருக்கும்.
சரியான சைஸு.
செத்துச்சு பெருசு.
பெருசு எல்லாம் மட்டும்தான். பரவாயில்ல பண்ணி
இது மட்டும் விடாது.
இது லாஸ்ட் டைம் படிச்சுக்கோங்க.
லைனில் வைங்கப்பா.
இது வந்தால் பெருசாக.
லாஸ்ட்டு கண்ணு இவன். இது யார் வச்சது? ஏய், இது எப்படி ஃபஸ்ட்டு வச்சது போகுதுப்பா.
நான் வச்சுதான் ஃபஸ்ட்டு வச்சுது.
இது ஃபஸ்ட்டு வச்சது போகுது. இது இன்னும் இன்னும் இது மட்டை அடிங்க, ஸ்மெல் வச்சிடும்.
இன்னொரு இருக்குது. எத்தனை இருக்குது? 2, 4, 10, 11 இருக்குது.
போட தெரியாடா?
ம்.
இரு வரேன்.
அவனை எடுத்துக்க நான் கையில்
தலைவா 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 தலைவா.
கீழே கீழே வச்சு போட்டோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.